Pudukkottai Thirukokarnam பகுதியில் அமைந்துள்ள 300 ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த 16 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ வரத வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை நகர பகுதியான திருக்கோகர்ணம் பகுதியில் அமைந்துள்ள 300 ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த 16 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ வரதவீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் அனுமன் ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருவது வழக்கம். இந்த வழக்கம் போல் நடைபெற்ற இந்த அனுமன் ஜெயந்தி விழாவில் ஸ்ரீ வரதவீர ஆஞ்சநேயருக்கு 11 வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு ராஜ அலங்கார வேடத்தில் 1008 வடைமாலை சூடப்பட்டு ஆஞ்சநேயருக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. எனவே மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் புதுக்கோட்டை நகர் பகுதியில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் இன்று அதிகாலை முதல் வழிபாடு செய்து வருகின்றனர்.